நொடியில் நூல் கோர்க்கணுமா, அதுவும் சிரமப்படாமல் நூல் கோர்க்கணுமா அப்போனா ஒரு mobile charger இருந்தால் எடுத்துக்கோங்க. ரொம்ப சுலபமாக நூல் கோர்க்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் அந்த மாதிரி நூல் கண்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் டெய்லர் மிஷின் இருக்குதோ இல்லையோ, எல்லார் வீட்லேயும் நூல் கண்டு வச்சுருப்போம். அதுவும் நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கலர் கலராக வச்சுருப்போங்க. அதே போல் இந்த மாதிரி பேப்பர் கிளிப்பும் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இந்த பேப்பர் கிளிப்பை பயன்படுத்தி இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹேக் பார்க்கலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற அந்த சின்ன கிளிப்பில் இது போல் கொஞ்சமாக நூலை சுற்றி எடுத்துக்க போகிறேன். எந்த கலர் நூலாக இருந்தாலும் ஓகேங்க. அந்த பேப்பர் கிளிப் ஃபுல்லாகவே சுற்றி எடுத்துக்கோங்க. உங்களோட இஷ்டம் தான். இது ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ நூல் வேணாலும் நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது போல் ஒரு 5-6 போல் இந்த பின்னில் கலர் கலராக நூலை நான் சுற்றி வச்சுருக்கேன். பொதுவாக நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோனாலோ இல்லை ஆஃபீஸ் போகிறோனாலோ நம்ம கொண்டு போகிற பேக்கில் இது போல் ஒரு எமர்ஜென்சிக்கு நூலை நம்ம வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். குறிப்பாக லேடிஸ்க்கு ரொம்பவே அவசியங்க. இது போல் ஒரு சின்ன டப்பாவில் நீங்கள் ஊசி நூலை போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ஹேண்ட்பேக்லேயே கை கடக்கமாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு நம்ம இதை டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்புங்க. நம்மள நிறைய பேருக்கு உடம்புல பலவித பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக தலைவலி, கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரிப்பட்ட வலிகள் தினமும் சில பேருக்கு தொல்லை பண்ணும். அப்படி உங்களுக்கு வலி இருக்குதா அப்படின்னா இதை பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேருக்கு ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 6-7 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு நம்ம உடம்புல இருக்கிற எப்படிப்பட்ட வலியையும் டக்குன்னு குறைக்கக்கூடியது. இது ஒரு வலி நிவாரணிங்க. இயற்கையான பொருட்கள். இந்த 3 பொருட்களும் சேரும்போது நம்ம உடம்புல இருக்க எப்பேற்பட்ட வலியையும் டக்குன்னு குறைக்குங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இந்த பொருட்கள் மூணுத்தையும் சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா இந்த தண்ணியை சூடு பண்ணுங்க. நல்லா இந்த தண்ணி கொதிக்கணும். நல்லா கொதித்து நம்ம ஊற்றிருக்கிற இந்த ஒரு டம்ளர் தண்ணி பாதி டம்ளராக குறையும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பாதியாக சுண்டுனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் வடிகட்டிட்டு இந்த தண்ணியை நல்லா சூடாக டீ காஃபி குடிக்கிற மாதிரி குடிச்சு பாருங்கள். உங்கள் உடம்புல இருக்க எப்பேற்பட்ட வலியும் காணாமல் போகும். இது ஒரு இயற்கையான மெத்தடு. உங்கள் உடம்புல எங்கே வலி இருந்தாலும் இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சு பாருங்கள். இனி வலி மாத்திரை, வலி நிவாரணி மாத்திரைன்னு தேடவே மாட்டீங்க. வலி மாத்திரைலாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல பலவித பிரச்சனைகள் வருங்க. அதுக்கு பதிலாக இயற்கை கொடுத்த இந்த மாதிரி இயற்கையான மருத்துவத்தை குடிச்சு பாருங்கள். இது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதே போல் உங்கள் உடம்புல இருக்க வலியை டக்குன்னு குறைக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தேன்னா நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி உப்பு பயன்படுத்துவோம். இது போல் சின்ன கண்டெய்னரில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்குவோம். இது போல் ஜாடியிலையும் உப்பு கொட்டி வைப்போம். இந்த உப்பு நம்ம யூஸ் பண்ண பண்ண கட்டி தட்டின மாதிரி ஆகும். சில நேரம் நீர்த்து போய் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஆகாமல் உப்பு எப்பயுமே நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்னா இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ நான் கொட்டி வச்சுருக்கிற இந்த உப்பு ஜாடியில் இப்போ ஒரு 6-7 போல் மிளகு சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகு இந்த உப்பு ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த மிளகு தவறி நம்ம குழம்புல விழுந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரியே நீங்கள் பயன்படுத்துகிற உப்பு ஜாடி, உப்பு கண்டெய்னர் எதுவாக இருந்தாலும் இது போல் ஒரு 6-7 மிளகு மட்டும் போட்டு பாருங்கள். அந்த உப்பு நல்லா ட்ரையாக இருக்குங்க, ஈரமாகாது. இப்போ குறிப்பாக இந்த கண்டெய்னர்லாம் அதிகமாக உப்பு ஈரமாகி நம்ம கொட்டும் போது வெளியில் வராமல் இருக்கும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், உப்பு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. அடுத்த டிப்பு, நெயில் பாலிஷ் நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கட்டி தட்டின மாதிரி ஆகும். அப்படிப்பட்ட நெயில் பாலிஷ் நம்ம விரலில் போட்டோம் அப்படின்னா அது ஒழுங்காக கோட் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி டைமில் நெயில் பாலிஷை நம்ம மறுபடி நல்லா புதுசான மாதிரி ஆக்கிறதுக்கு கொஞ்சமாக சென்ட், அதாவது பாடி ஸ்ப்ரே, பர்ஃப்யூம் எது இருந்தாலும் ஓகே, நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு 5-6 வாட்டி நல்லா வேகமாக குலுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த நெயில் பாலிஷை உங்களோட கைகளில் கோட் பண்ணி பாருங்கள். நம்ம புதுசாக வாங்கி பயன்படுத்தும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்பு, நம்மள நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். வயசானவங்களாக இருக்கலாம், இல்லை சின்ன வயசாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஊசியில் நூல் கோர்க்கிறதுங்கிறது சிலருக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி உங்களுக்கு ஊசியில் நூல் கோர்க்க கஷ்டமாக இருக்கா? அப்போ நான் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இனி டக்கு டக்குன்னு நூல் கோர்க்கலாங்க. அதுவும் எவ்வளோ சின்ன சைஸ் ஊசியாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த மெத்தடில் ரொம்ப சுலபமாக நூல் கோர்க்கலாங்க. இதுக்கு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ஐடியா தான் சொல்ல போகிறோம். நான் எடுத்திருக்கிற இந்த ஊசி ரொம்ப ரொம்ப குட்டிங்க, இருக்கிறதுல சின்ன சைஸ் ஊசி தான் எடுத்திருக்கேன். இந்த ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு நம்ம மொபைல் சார்ஜரை தான் யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் mobile charger பிஞ்சு போய் வேஸ்ட்டாக இருக்குதா? அப்போனா எடுத்து வச்சுக்கோங்க. mobile charger மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற எந்த மாதிரி கரண்ட் சம்மந்தப்பட்ட ஒயர் இருந்தாலும் அதை நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் என்கிட்ட இருக்கிற இந்த பிஞ்சு போனால் mobile charger தான் பயன்படுத்த போகிறேன். பொதுவாக மொபைல் சார்ஜரில் இந்த இடம் சீக்கிரமாகவே பிஞ்சு போயிடும். இதனாலே நம்ம இதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒரு சார்ஜர் தான் எடுத்திருக்கேன். இந்த சார்ஜரில் இருக்க இந்த ஒயரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கத்திரிக்கோல் வச்சு ரொம்ப சுலபமாக அந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயரை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இது போல் கத்தி வச்சு லேசாக சீவி விடுங்க. கையில் பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. இது நீங்கள் சீவும்போது இந்த ஒயர் நமக்கு தனியாக பிஞ்சு வரும். இதை நீங்கள் உங்கள் கைகள்னாலே லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தா இந்த மாதிரி உள்ளே இருக்கிற இந்த ஒயர் எல்லாமே வரும். இதில் இருக்க நூல் மாதிரி இருக்கிற இந்த கம்பியை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த கம்பி நம்ம பயன்படுத்துகிற ஊசியை விட ரொம்ப குட்டியாக இருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கும். நம்ம முடி சைஸில் தான் இருக்கும். இதை இது போல் வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன ஊக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கில் இந்த கம்பியை இது போல் வச்சு விட்டுட்டு செலோ டேப் இருந்தால் எடுத்து இந்த கம்பி ஊக்குலேருந்து பிரிஞ்சு வராமல் இது போல் நல்லா சுற்றி விட்டுருங்க. இப்போ இந்த கம்பி இந்த ஊக்கில் அழகாக செட் ஆகிடுங்க.
நம்மளோட நூல் கோர்க்கிற சூப்பரான டூல் 10 பைசா செலவு இல்லாமல் ரெடிங்க. இதை நீங்கள் கடையில் காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக உங்கள் கைகளால் நீங்களே செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது கடையில் மார்க்கெட்டில் விற்கிற பொருள் தாங்க. இது நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய 2 பொருள் பயன்படுத்தி ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டிலையே செஞ்சுருக்கோம். அதுவும் சின்ன சைஸ் ஊசியை நம்ம நூல் கோர்க்கிறதுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், என்கிட்ட இருக்க குட்டி ஊசியை இந்த கம்பிக்குள்ளே நுழைச்சி விடுறேன். அழகாக அந்த ஊசியோட காதுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ இந்த கம்பியை லேசாக விரித்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க நூலை இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ நீங்கள் மாட்டியிருக்கிற அந்த ஊசியை வெளிப்பக்கமாக இது போல் இழுத்து எடுத்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற அந்த நூல் அழகாக அந்த ஊசியோட காது உள்ளே மாட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு கண் பார்வை சரியில்லைனாலோ உங்களுக்கு கைகளில் நடுக்கம் இருந்ததுனாலோ இந்த ஐடியா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த கம்பி நல்ல ஒரு கிரிப்பாக இருக்கிறதுனால யாருனாலும் இந்த ஊசியில் இந்த கம்பியை நுழைச்சி விட்டுறலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான மெத்தடு. இந்த டூலை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு இதை பயன்படுத்தலாம். இது வேஸ்ட் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ரெடி பண்ண அந்த நூல் பாக்ஸில் இந்த ஊசியும் போட்டு விட்டுறேன். இது நம்ம வெளியில் எங்கே போனாலும் நம்மளோட ஹேண்ட்பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக இது என்னைக்கா ஒரு நாள் தேவைப்படலாம். இதனால நான் இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா ரெடி பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம யூஸ் பண்ணுற கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ் இல்லை ஹெவி ஒர்க் ட்ரெஸ்ஸில் டைரெக்டாக அயன் பாக்ஸை வச்சோன்னா அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க அந்த டிசைன்ஸ் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால அதை நீங்கள் அயன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே இது போல் ஃபாயில் பேப்பரை போட்டு விட போகிறேன். இந்த ஃபாயில் பேப்பரை போட்டுட்டு நான் எப்பயும் அயன் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம அயன் பண்ணலாங்க. இந்த ஃபாயில் பேப்பருக்கு மேலே வச்சு வச்சே நீங்கள் இந்த துணியை அயன் பண்ணுங்கள். நீங்கள் வேறு இடத்துக்கு நகர்த்துறீங்கன்னா இது போல் மூவ் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை அயன் பண்ணும்போது துணியும் அயன் ஆகிடும். அதே மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸில் இருக்க டிசைனும் வேஸ்ட் ஆகாது. இந்த ஃபாயில் பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பர் கூட பயன்படுத்தலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.